உலர்ந்த பாதாம், ஊற வைத்த பாதாம் இரண்டுக்கிடையில என்ன வேறுபாடு இருக்குதுன்னு தெரியுமா? இவற்றை சாப்பிடுறதால உடலுக்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்கப்பெறுகிறது. உலர்ந்த பாதாம் மற்றும் தண்ணீரில் ஊற வைத்த பாதாம் இவற்றை உணவில் எடுத்துக்கொள்வதில் சில வேறுபாடுகள் இருக்குது. ஆனால் அவை மிக பெரிதாக இல்லை. ஊற வைத்த பாதாமை பலரும் விரும்புவதற்கு காரணம் என்னவென்றால் அது தோலில் உள்ள டானின் மற்றும் ஃபைட்டிக் அமிலங்களை நீக்குவதில் உதவுகிறது. இந்த அமிலங்கள் சில நேரங்களில் ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சுவதை தடுக்கும். ஆனால் ஊற வைத்த பாதாம் உலர்ந்த பாதாமை விட எளிதாக ஜீரணமாகிறது. மேலும் அதன் ஊட்டச்சத்து உடலுக்கு முழுமையாக கிடைக்கும். அதேபோல் உலர்ந்த பாதாமை தோலுடன் சாப்பிடும்போது அதன் இயற்கையாக நறுமணம் கிடைக்கிறது. ஆனால் சிலருக்கு இது செரிமானத்தில் சிரமமாக இருக்கலாம். எப்படி பார்த்தாலும் உலர்ந்த ஊற வைத்த என இருவகையான பாதாம்களும் உடல் செழிக்க செய்யும் ஓர் ஆரோக்கியமான உணவு. பாதாமில் வைட்டமின்களும் தாதுக்களும் மலிந்து கிடக்கின்றன.